அழுத பிள்ளைக்கே பாலுணவழிப்பார் அன்னை என்பர்கள். கொழுது நேத்திரு குழவிக்கும் கொடுப்பாள் குற்றம் வந்தது மற்றவள் செயலே. தொழுது நின்னடி துதிக்கின்றோர்கெனவே துட்டனேனுக்கும் துள்தருள் செய்யலாம். செழுது மாதவி மலர் திசை மணக்க, செழுது மாதவி மலர் திசை மணக்க, திகழும் ஒற்றியூர் தியாகமா மணியே, திகழும் ஒற்றியூர் தியாகமா மணியே. அழுத பிள்ளைக்கே பாலுணவழிப்பா அன்னை என்பர்கள்.
பெருமான் சுத்தம்ங்கிற பதத்தை பயன்படுத்தும் போது அதுக்கு முன்னால காலத்தால ஏற்பட்ட துருசுகளை நீக்குவதற்குத்தான் சுத்த சன்மார்க்கம்னு போட்டார். அப்போ சன்மார்க்கம்ங்கிறது அது தொன்மை நெறின்னு சொல்றார். அற்பாவை நம்ம ஊன்றி பார்த்தா இது புதுசா உள்ளது இல்லை, இது அகவல்ல கூட நாளா சொல்வார். என்ன, அது பழமையாகவும் இருக்கு புதுமையாகவும் இருக்கு அப்படின்னு தான் சொல்றார். அப்போ முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருள், பின்னை புதுமைக்கும் பேர்த்தும பற்றி. ஆக வாழையடி வாழையாக வந்த அந்த பெருமான் சொல்ல வந்த குறிப்பு பின்னால சமயாதீதத்தை பத்தி கூட இப்போ ஒரு ஐயா வந்து கேட்டாங்க. அப்போ பொதுவாக சன்மார்க்கம் வந்து அடிப்படை உண்மை ஒண்ணுதான். அதுல வந்து முன்னால மாணிக்கவாசகர் கண்டது, அருணகிரியார் கண்டது, வள்ளுவர் கண்டது வேற, வள்ளல் பெருமான் கண்டது வேற அல்ல. இப்போ சிதம்பரம்னு பெருமான் பேருக்கு தன்னுடைய பேருக்கு பின்னால சிதம்பரம்னு போட்டார். ஏன் மருதூர்னு தானே போட்டிருக்கணும்? அவருக்கு பிறந்த ஊர் வந்து மருதூர், ஏன் சிதம்பரம்னு போட்டார்? தன்னுடைய ஊர் பேரை தானே போட்டிருக்கணும். அப்போ தான் வந்து கண்ட உண்மை மேலான அந்த அருள் ஸ்தலத்தினுடைய பேரை தன் முன்னால இணைச்சுக்கிட்டார். அதனாலதான் பெருமான் சிதம்பர ராமலிங்கம்னு போட்டார். அப்ப சிதம்பரம்னா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இப்போ சைவ சமயமே சமயம் சமயாதீத பழம்பொருள் கைவந்திடவே மன்றுள் வெளிகாட்டும் இந்த கருத்தை விட்டு பொய் வந்து உழலும் சமய நெறி புகுத வேண்டாம் தெய்வ சபை காண சேரவாரும் சகத்தீரேங்கிறார்.
இப்போ நம்ம சிதம்பரத்துக்கு போகிறோம், சிதம்பர ரகசியம்னு ஒன்று காமிக்காங்க. இப்போ நம்ம தீட்சிதர்கிட்ட போய் காமிச்சேன்னா அங்கே ஒரு வில்வ மாலையை தொங்க விட்டு அங்கே ஒரு தீபாரணை காமிக்காங்க. ஆனால் உண்மை நிலை இந்த பாடல்ல இருக்கு. அங்கே வில்வ மாலையை தாயுமானவர் சொல்லலை, மன்றுள் வெளிகாட்டும் அப்படின்னு தான் சொல்றார். வெட்ட வெளியே வந்து காமிக்கக்கூடியதான் சிதம்பர ரகசியம்னு அவர் நமக்கு தெளிவா சொல்றார். இதைத்தான் நமக்கு பெருமான் எல்லா பாடல்கள்லையுமே சொல்ற. இன்று வருமோ நாளைக்கே வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அரியேன் எம்கோவே துன்று மல வெம்மாயை அற்று வெளிக்குள் வெளிகடந்து சும்மா இருக்கும் சுகம் அப்படின்னு சொல்றார். அப்போ இந்த சும்மா இருக்கும் சுகத்துக்குத்தான் இந்த உயிர்கள் தொடர்ந்து பாடுபடுது. என்ன அப்போ அது இப்போ உடனே பிறந்த குழந்தையவே சும்மா இருக்கும் சுகத்துக்கு கூட்டு போயிட முடியுமான்னு ஒரு கேள்வி வருது. அப்போ அதுக்காண்டி சோபான கிரமமாக நம்ம முன்னோர்கள் அறம், பொருள், இன்பம், வீடுன்னு வச்சாங்க. இப்போ அறநெறியில வாழ்ந்து அதுக்கப்புறம் அவர்களுடைய நிலைக்கு தக்க அந்த சாமானிய வாழ்க்கையில வாழக்கூடிய தன்மையை பெருமான் இகலோக இன்ப வாழ்வுன்னு தன்னுடைய விசார நூல்கள்ல சொல்றார். இப்ப ஜீவகாருண்ய ஒழுக்கத்துல கூட அதை நமக்கு பேசுறார். அப்புறம் மறுமை இன்ப வாழ்வை வந்து அதுக்கு அடுத்த நிலையாக அவர் சொல்றார். மூன்றாவது நிலை பேரின்ப வாழ்வுன்னு சொல்றார். இப்போ இன்ப வாழ்வுக்கு அடிப்படை அறம். இப்போ அந்த அறத்தை நாம கை கொள்ளணும்னா அதுக்குரிய கல்வி இல்லாம கை கொள்ள முடியுமா? இப்ப எது அறம்னு உங்களுக்கு வரையறைய எதை வச்சு செய்வீங்க? இப்ப ஐயா சொன்னாங்க, திருக்குறள் நமக்கு ஒரு பெரிய நீதி நூல், அறநூல், நமக்கு ஒரு அடிப்படையான பொதுமறை. அப்போ அதையாவது நம்ம ஐயன் திரிபுர கற்கலன்னா நமக்கு வரையறை செய்வது எப்படி? இல்லாட்டா நம்ம பரிகாரங்களை தேடியோ சில யோகி இப்போ ஒவ்வொரு நீங்கள் டிசைன் டிசைனாக நிறைய சாதுக்கள்லாம் வந்திருக்காங்க, அவங்கள்ட்ட போய் இவங்க ஏதாவது பயிற்சியை செய்து அவங்க எக்ஸசைஸை சொல்லி கொடுத்துட்டு அவங்களுக்கு வேண்டியதை அவங்க பெற்றுக்கிட்டுதாங்க, இவங்க ஊழ்வினைக்கு தக்க எதையோ பெற்றுக்கிட்டுதாங்க. இதான் நடக்கு. அதனால நாமளே அந்த வரையறையை நாம தெரியாத ஒரு பெரிய குற்றத்துக்கு நம்ம ஆளாகி இருக்கிறோம். இது நமக்கு இப்போ நம்முடைய புராணம், இதிகாசம், வேதம், ஆகமம் எல்லாம் படிச்சு இது இன்னதுன்னு நம்மளால வரையறை செய்ய முடியுமான்னா காலம் இல்லை, அது நம்மளால செய்ய முடியும். அதனால பெருமான் கடைசியில என்ன செய்தார்னா, தன்னுடைய ஒரு சன்மார்க்க அமையுடைய ஒட்டுமொத்தமான கருத்துக்களை இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம்னு நான்காக நமக்கு வடிவமைச்சிட்டார். நீங்க அருட்பாவை பூரா நம்ம எடுத்து இது பண்ணாலும் இது முறையா கற்று மொழியியல் தெரிஞ்சு, இலக்கணம் தெரிஞ்சு, இலக்கியம் தெரிஞ்சு, அதை நீங்க எல்லாம் கற்று தேர்ந்து தெளிவதற்கு அதற்குரிய ஆயுள் இல்லாதனால எளிமையாக எல்லாரும் பெறணும் அப்படின்னு ஐயா கூட உடல், உள்ளம், உயிர், உணர்வு அப்படின்னு நேற்று பேசினாங்க. அது இதனுடைய இன்னொரு சாயல் தான். பெருமான் சொன்ன இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம். இதையே சொன்னா வள்ளலார் சொல்ல இதே சொல்லுவாங்கன்னு யாரும் சொல்லிடக்கூடாதுங்கிறக்காண்டி ஐயா மாதிரி ஆட்கள் இது உடல், இது உள்ளம், இது உயிர், இது உணர்வு அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த நாலு வகை ஒழுக்கங்களை தான் பெருமான் நமக்கு வலியுறுத்துறார். இதுல தந்திரமோ மந்திரமோ ரகசியமோ புதுசா சொல்லுவதற்கு ஒண்ணுமே இல்லை. என்ன அது நீங்களும் தர்மசாலையில போனா அங்கங்க நாலு திசையிலையும் எழுதி வச்சிருக்காங்க. அப்போ ஆனா அதனுடைய மையம் என்ன? இந்திரிய ஒழுக்கம்னு நம்ம சொல்றோம், அதனுடைய மையம் என்ன? இப்போ அதுக்கு நமக்கு திருமுறைகள்ல இருந்தே சில பாடல்களை வச்சுக்கிறாங்க. இப்போ மூக்கு, வாய், செவி, கண், உடலாகி வந்து தாக்கும் ஐவர் ஆப்பை அவிழ்த்தருள் நோக்குவான் உமை நோய்வினை வாராமே காக்கும் நாயகன் கச்சியே கம்பனே அப்படின்னு ஒருத்தர். இப்ப நமக்கு ஐயா நேற்று கூட ஆறு அறிவுன்னு நம்ம சொல்லுதோம், அந்த அறிவெல்லாம் கிரமப்படுத்துங்கன்னு சொன்னாங்க. அப்போ நீங்க வந்து தோலிலிருந்து ஆரம்பிச்சு வாய், மூக்கு, கண்ணு, காது அப்படின்னு நமக்கு வரும். அப்ப சப்தம், ஸ்பரிசம், ரூபம், ரசம், கந்தம்னு நமக்கு தத்துவ நிலைப்பாடுகள்ல உள்ளவங்க மன அறிவுங்கிற ஆறு அறிவு இருக்கு. ஆக இதனால தாக்கக்கூடிய தன்மையை நாம அவிழ்க்கணும். ஒரு மனிதன் இந்திரிய வயமயங்கி இறப்பதற்கே காரணமாய் அந்தரமே திரிந்து போய் அருநரகில் வீழ்வேற்கு சிந்தைதனை தெளிவித்து சிவமாக்கி எனையாண்ட அந்தமில்லா ஆனந்தம் அணிகொள்தில்லை கண்டேனே. சன்மார்க்கம்னாலே நாம இட்லியை திங்கமா, தோசையை திங்கமா, மைதா மாவை சாப்பிடணுமா, கோதுமை மாவை சாப்பிடணுமாங்கிறதெல்லாம் இல்லை. இப்போ நம்ம அப்படி பேச வேண்டிய நிலைமைக்கு ஆளாயிட்டோம். ஆனா சாகாதவனே சன்மார்க்கிங்கிறது தான் உண்மை நிலை. என்ன பெருமான் எல்லா யோகங்களையும் கடந்து அபூர்வமான நிலைகளை நமக்கு சுட்ட சொல்லிட்டு போயிட்டாரு. நம்ம நிலைமை எப்படி இருக்குன்னா மகா மட்டமான நிலையில இருக்கும். அதனால நாம எல்லாத்தையும் பேச வேண்டிய நிலையில இருக்கோம். அறிஞர் அண்ணாதுரை ஒரு தடவை ஒரு கூட்டத்துல போய் சொன்னாரு, தமிழருடைய பெருமையை தமிழருக்கே சொல்ல வேண்டிய தலையெழுத்து நம்ம மேல இருக்குன்னாரு. அதே மாதிரி இப்ப நம்ம நிலை சன்மார்க்கத்தை பத்தினா அடிப்படை உண்மையே நமக்கு தெரியாத ஒரு இதனால முதல்ல நீங்க காலையில ஏதாவது குளிச்சுட்டு சாப்பிடுங்கப்பாங்கிறதே ஒரு பெரிய அறமா நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. அப்புறம் அதுக்கு முன்னால கொஞ்சம் பல் தேய்ச்சிக்கோன்னு சொல்ல வேண்டியிருக்கு. இப்படி நம்ம வந்து என்னன்னா அடிப்படையவே நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு வந்ததுனால உள்ள கோளாறு. அப்போ நாம இந்திரிய ஒழுக்கம் அப்படின்னா என்ன என்ன கொண்டு வராங்க பெருமான் அப்படின்னு பார்த்தா, இப்போ புலன்களால நமக்கு கேடு வருதுங்கிறக்காண்டி புலன்களெல்லாம் நம்ம ஒருத்தன் புலன் அடக்கி உட்கார்ந்துட்டோம் அப்படின்னு சொன்னா அவன் விளக்கம் பெற்றுவானான்னா அங்கேயும் மறுக்கப்படுது. ஐந்தை அடக்கு அடக்கு என்பார் அறிவிலார், ஐந்தை அடக்கில் அமரரும் அங்கில்லை, ஐந்தை அடக்கில் அசேதனமாம் என்றிட்டு ஐந்தை அடக்கா அறிவறிந்தேனே அப்படிங்கிறார். அப்போ அஞ்ச அடக்குனாலும் அசேதனம், அஞ்ச அடக்கலைன்னா கோளாறு. இது எப்படின்னா நான் படுத்திருந்தா கும்பகர்ணனா இருப்பேன், எழுந்திருச்சா ராவணனா ஆயிடுவேன்னு கதையாத்தான். இப்போ புலன்களுடைய கோளாறு என்னன்னா, ஒண்ணு நான் தூங்கிக்கிட்டே இருப்பேன், நீ எழுப்புனியா நான் இன்னொரு ராவணன் ஆவேன். அப்போ இந்த ரெண்டு கோளாறுக்கு இடையில தான் நமக்கு அறம் இருக்கு. நீ கும்பகர்ணனாவும் ஆயிடக்கூடாது, ராவணனாவும் போயிடக்கூடாது. அப்போ நீ ஒரு விபீஷ்ணன் நிலையில நீ வருவது எப்படிங்கிறது தான் நமக்கு சாஸ்திரம் சொல்லுது. சுவாமி அரவிந்தர் ஒரு இடத்துல ஒரு குறிப்பு என்ன கொடுக்குறாருன்னா, கல்வின்னா என்னன்னா ஒருத்தன் தமோ குணத்தை நீக்கி ரஜோ குணத்தை சீர்படுத்தி சத்துவ குணத்தில் நிலை பெறுவதுதான் கல்விங்கிறார். அரவிந்தரை பொறுத்த மட்டும் அவர் நீண்ட நெடிய காலம் தவம் பண்ணவர். அவருடைய அற்புதமான குறிப்பு இது. அப்போ நமக்கு தமோ குணத்தை பற்றி வள்ளுவர் பேசுறார், ரஜோ குணத்தை பற்றியும் வள்ளுவர் பேசுறார், சத்துவ குணத்தையும் நமக்கு பேசுறார். ஆனால் சத்துவ குணம்தானான்னு நமக்கு தெரியாது. நெடுநீர் மறவி மடி துயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன்கிறார். ஒருத்தன் விரும்பி கெட்டு போறவன் விரும்பி அணியக்கூடிய அணிகலன் எதுன்னு கேட்டா நெடுநீர், மறவி, மடி, துயில் அப்படின்னு சொல்றார். இப்போ இதே இது நம்ம ரஜோகுணத்துக்கு எடுத்தா அஞ்சாமை, ஈகை, அறிவு, ஊக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தற்கு இயல்பு அப்படின்னு சொல்றார். சத்துவ குணத்துக்கு நம்ம எடுத்தோம்னா அன்பு, அறிவு, தேற்றம், அவாயின்மை இந்நான்கும் நன்குடையான்கட்கே தெளிவு. ஆக நம்முடைய வளர்ச்சி வந்து உயிருடைய வளர்ச்சி தமோகுணத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்மளை நிவர்த்தி பண்ணி ரஜோகுணத்தை சீர்படுத்தி சத்துவ குணத்துல நிலை பெறுவதற்கு தான் நம்ம எல்லாரும் போராடுதோம். இந்த நால்வகை ஒழுக்கத்திலையுமே நீங்க பாத்தீங்கன்னா நூலிழையா அதான் இருக்கும். இப்போ மோசமான வார்த்தையை காது கேட்கக்கூடாது, மோசமானதை பார்க்காத, மோசமானதை நுகராத, மோசமானதை செய்யாதேன்னு சொல்லிட்டு வர்றவரு நல்லதை செய்யி, என்ன நல்லதை பாடு, நல்லதை கேளு அப்படித்தானே சொல்றாங்க. அப்போ இந்திரியங்களை இப்போ முழுசும் அடக்கணும்னு சொன்னா அச்சேதனமாயிருது, நம்ம கேவல திசைக்கு போயிருந்தோம். அதை முற்றிலும் ஃப்ரீயா விட்டேன்னு வச்சுக்கிடுங்களேன், இன்னொரு நிலைக்கு போயிருந்தோம், சகலத்திலேயே முங்கியிருந்தோம். ஒன்று நான் பார்த்தா டிவி பார்த்துக்கிட்டே இருப்பேன், அல்லது என்னைய பற்றி நான் ஓவராக கற்பனை பண்ணிக்கிட்டே இருப்பேன். இந்த ரெண்டும் செய்யலைன்னா நான் தூங்கிடுவேன்னா. இந்த மூணும் இல்லாத நிலையை பற்றி தான் நமக்கு யோகம் சொல்றது. நீ ஒன்று இந்திரியங்கள் வயப்பட்டும் நிற்காத, நீ அந்த கரணங்களோடு போய் கற்பனையிலையும் வாழாத. அதே இது ரெண்டையும் விட்டா சுசுப்திக்கு போயிடுவான், தூக்கத்துக்கு போயிடலாம், அதுக்கும் போகாத. இதுக்கு இடையில ஒருபட்ட நிலை இருக்கு, அதை நமக்கு பெருமான் துரியம்னு சொல்றார். அத சாஸ்திரங்கள் என்ன சொல்லுதுன்னா நனவிர் சுளுத்தி அப்படின்னு நமக்கு அதை சுட்டு, அதை பெருமானுடைய நெஞ்சறி உறுத்தல், விண்ணப்ப கலிவெண்பா போன்ற நூல்களை நீங்க படிச்சீங்கன்னா அது வருது. இந்த நிலையை ஒருவன் அடையாமல் இந்த யோக நிலைகள்ல வரவே முடியாது அப்படின்னு நமக்கு பெருமான் தெளிவுபடுத்துறார். ஆக நம்முடைய கல்வியினுடைய நோக்கம், வாழ்வின் நோக்கமே தமோ குணத்தை நீக்கி ரஜோகுணத்தை சீர்படுத்தி சத்துவ குணத்துல நிலை பெறுவதுதான். இங்க இந்த நம்ம இந்த இன்னொரு 100 ஆண்டு பேசினாலும் அதான், முந்தின 100 ஆண்டு அதான், இனிமேல் வரக்கூடிய ஆண்டு. ஆக சத்துவ குணம் வராம சமய சன்மார்க்கமே கிடையாதுங்கிறார். சமய சன்மார்க்கத்துக்கு பெருமான் வரையறையே என்னன்னு கேட்டா, நீங்க எதையாவது ஒன்னை ஸ்பரிசித்தீங்கன்னா அதை தயவோடு ஸ்பரிசம் பண்ணுங்கிறார். ஒருத்தட்ட ஒண்ணு கேட்டா அதை தயவோடு கேளுங்கிறார். அப்போ நம்மள்ட்ட சத்துவகுணம் நிலை பெறாம நம்ம சமய சன்மார்க்கமே வரலைன்னு வச்சுக்கிடுங்களேன். இப்ப சுத்த சன்மார்க்கம் சத்திய சன்மார்க்கம்னு நம்ம சொன்னோம்னா அது சொல்ல அளவுல நிற்குமா, செயல் அளவுல இருக்குமா? இப்போ குறைந்தபட்சம் ஒரு புலால் உணவே நம்மளால நீக்க முடியலன்னு வைங்க. கொல்லா விரதம் குவளையமெல்லாம் ஓங்க எல்லோருக்கும் சொல்வதன் இச்சை பராபரமேன்னார் தாயுமானவர். எனக்கு ஒரே ஒரு இச்சை இருக்கு உலகத்துல, வேற ஒண்ணும் இல்லை. கொல்லா விரதம் குவளையமெல்லாம் ஓங்க எல்லோருக்கும் சொல்வதன் இச்சை பராபரமேன்னார். கொல்லா நெறியே குரு அருள் நெறியென பல்கால் எனக்கு பகர்ந்த மெய்ச்சிவமேன்னார் பெருமான். ஆக நம்ம கொல்லா நெறிய அடிப்படையில நாம கை கொள்ளாம மற்றதெல்லாம் பேசி பிரயோஜனமே இல்லை. ஏன்னா ஜீவகாருண்யம் தான் பெருமானுக்கு அடிப்படை. ஆக சமய இப்போ நம்ம நாமம் போடணுமா, விபூதி பூசணுமா, பொட்டு வைக்கணுமா, பூ வைக்கணுமாங்கிறது ஒரு கேள்வி. நீங்க சரியாதான், அது தவறு இல்லை. நம்ம சத்துவ குணம் வர்ற வரைக்கும் அதை செய்யுங்கன்னு. இப்போ நம்ம அதை மறுத்ததுனால நமக்கு சத்துவ குணம் வந்துட்டுன்னு அர்த்தமா? நம்ம வந்து ஒரு சில இதுகளை நம்ம மறுத்துட்டோம்னு வைங்களேன், அப்ப நம்ம வந்து அந்த குணம், இப்போ பெருமானே குணத்தினால் நீ கொடுக்கின்ற பொருள்களை எரிகளேன் என்றாய்ங்கிறார். ஆக இறைவன்ட்ட நாம வந்து வேண்டுவது எதை? நற்குணங்களை தான் நம்ம வேண்டும். இப்ப இறைவனையே இலக்கணம் சொல்ல பதி இலக்கணம், பசு இலக்கணம், பாச இலக்கணம்லாம் நமக்கு சொல்ல வரும்போது தன்வயத்தனாதல், தூய உடம்பினாதல், இயற்கை உணர்வினாதல், இயல்பாக பாசங்களில் நீங்குதல், முற்றும் உணர்தல், பேராற்றல் உடைமை, பேரருள் உடைமை, வரம்பிலா இன்பம் உடைமைன்னு இறைவனையே என் குணமாகத்தான் நம்ம சாஸ்திரங்கள் பேசுது.
அவனை ஏதோ ஒரு பொருளாக பேசல, என்ன அவன் ஒரு குணமயமான ஒரு பொருளாகத்தான் பேசுது. அப்படிங்கும் போது நாமும் அந்த குணத்துல பயிலலைன்னா நாம அவனை எப்படி உணர்வது? பாம்பன் சுவாமிகள்னு சென்னையில இருந்த ஒரு பெரியவங்க செவி அறிவுருன்னு ஒரு நூல் செய்திருக்கிறாங்க. அப்படி அவள் சொற்பொழிவாக பேசினது. அதுல பெருமான் என்ன சொல்றாரு, இறைவன் எத்தன்மை தூயவனாக இருக்கின்றானோ அத்தன்மை தூய்மை பெறுவது வீடு பேருங்க. அப்போ நம்ம இந்த ஒழுக்கங்களை பயிலாது நாம மேல்நிலைகளெல்லாம் பேசுறதுல சரியான ஒரு அணுகுமுறையாக இருக்காது. ஆக அடிப்படை அறத்தை கை கொள்ளுதல் வேண்டும். அறத்தை கை கொள்ளணும்னா வரையறை வேணும். வரையறை வேணும்னா கற்றல் கேட்டல் இல்லாம நீங்க கல்வியில ஒரு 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 பொருளை இது இத்தகையதுன்னு நிர்ணயம் பண்ணக்கூடிய திறன் இல்லைன்னு வச்சுக்கிடுங்களேன், நாம என்ன செய்ய? ஆக ஒரு சன்மார்க்கமா நான் இருக்கணும்னா சன்மார்க்கத்துக்குரிய நூல்களை அடிப்படையா கற்கணும். அது கற்றாதான் அது என்ன சொல்லுதுன்னு அதனுடைய அறிவு நமக்கு வரும். அந்த அறிவு வராம அங்க ஒழுக்கம் வர முடியுமா? இப்ப ஏன் பெருமான் இவ்வளவு காலத்துல எல்லாம் நமக்கு வேண்டியது எல்லாம் செய்துட்டா, நம்ம புதுசா கண்டுபிடிக்க வேண்டியது ஒண்ணுமே இல்லை. ஆனா ஏன் என்னன்னு பாருங்க, நம்ம வடலூர்ல ஒரு சுடல கோயில் குடை மாதிரி தான் அது நடத்திக்கிட்டு இருக்கோம். நீங்க அந்த நம்ம அகவல் அங்க பாத்தீங்கன்னா அந்த நடத்துறத பார்த்தா அங்க ஒருத்தர் லாரியில வச்சுக்கிட்டு சோறு கொடுப்பாரு, இங்க ஒருத்தர் சட்டியை வச்சுக்கிட்டு சோறு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. இப்படித்தான் இருக்கே ஒழிய பெருமான் கண்ட உண்மை என்ன, நாம அதை எவ்வளவு சாமானியமா நடத்திக்கிட்டு இருக்கோம்னு நம்ம ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட முறையில சிந்திச்சு பார்த்தா நம்ம இன்னும் முறையா அதை கற்கல. அதை கற்றால் அதனுடைய அடிப்படையில நமக்கு ஒரு சில அது சம்பந்தமான அறிவு விளக்கம் கிடைச்சிருக்கும். அது சம்பந்தமான அறிவு விளக்கம் கிடைச்சிருந்தா நிச்சயம் அந்த ஒழுக்கத்துல வந்திருப்போம். அந்த ஒழுக்கம் வந்தா தான் அன்பே வரும். இப்போ நாம அன்புன்னு பேசுறது அது அன்பே அல்ல. அன்புங்கிற சொல்லுக்கே பொருந்துதல்னு பேர். எதோடு பொருந்துதல்? அன்புங்கிற சொல்லுக்கு பொருந்துதல் எதோடு? ஒத்த அந்நிலைக்கென் யாமும் எம் உணர்வும் ஒருங்குற கரைந்து போயினம் என்று அத்தகைய உணர்ந்தோர் உரைத்துரை தேத்தும் அருட்பெரும் ஜோதியன் அரசேன்னு சொல்றார். ஆக அந்த இடத்துல பொருந்துதல் தான் அவர் சொல்றார். என்ன அப்போ அந்த அந்த மாதிரி முதல் சிவநேச வெண்பாலேயே முதல் பாட்டிலே பெருமான் சீர்சான்ற வேத செழும்பொருளே சிற்சொரூப பேர் சான்ற உண்மை பிரம்மமே நேர் சான்றோர் நாடும் பரசிவமே நாயேற்கு அன்பு நின்பால் நீடும்படி நீ நிகழ்த்து அப்படின்னு சொல்ற. அவருடைய நோக்கமே பெருமான்கிட்ட நமக்கு என்ன உணர்த்த வாரார்னா, எவ்வழி மெய்வழி என்பது வேதாகமம் அவ்வழி எனக்கருள் அருட்பெருஞ்சோதிங்கிறார். அப்போ சீர்சான்ற வேத செழும்பொருளே, சித்ஸ்வரூப பேர் சான்ற உண்மை பிரம்மமே, நேர் சான்றோர் நாடும் பரசிவமே, நாயேற்கு அன்பு நின்பால் நீடும்படி நீ நிகழ்த்துங்கிற.
பேசுங்க.
இப்போ உண்மையான நோக்கம் வேதாகமமோ நமக்கு நம்ம அந்த சான்றோர்களோ நமக்கு உணர்த்தினது என்ன அப்படின்னா, மெய்ப்பொருள் இடத்துல ஒரு உண்மையான அன்பை வளர்த்து கொள்வதை தவிர வேற ஒரு வித்தையும் அங்க இல்லை. ஆரம் கண்டிகை ஆடையும் கந்தையே பாரம் ஈசன் பணியலது ஒன்றிலர் ஈர அன்பினர் யாதும் குறைவிலர் வீரம் என்னால் விளம்பும் தகையதோங்கிறார். அப்போ அதனுடைய அடிப்படை நோக்கம் என்னன்னா நேயத்தை வளர்த்து கொள்வதுதான். அந்த நேயம் வளரணும்னா அதுக்குரிய ஒழுங்கு இல்லாம நேயம் வளராது. ஒழுங்கு வரணும்னா அதுக்குரிய அறிவு இல்லாம வராது. அறிவு வரணும்னா கற்றல் கேட்டல் வாயிலாக பெருமானுடைய நூல்களையோ பெரியவங்கள்ட்ட, அதுலேயும் கற்றல் கேட்டலுக்கும் சார்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். சார்ந்ததின் வண்ணமாம் ஆன்மா, தத்துவ வண்ண ரூபன், சார்போதன் அப்படின்னு நமக்கு சாஸ்திரங்கள் ஒரு உயிரினுடைய இலக்கணத்தை சொல்லுது. அப்போ சார்பு ரொம்ப முக்கியம். இப்போ ஐயா மாதிரி பெரியவங்களோடு நாம தொடர்ந்து அவங்களுடைய சொற்பொழிவையோ நூல்களையோ பெரியவங்கள் வாசம் செய்த இடங்களையோ பெருமான் வாசம் செய்த இடங்களுக்கு கூட இடையறாது அங்கே சென்று நீங்க வழிபாடு செய்யணும்னு சொல்றார். பெரியவங்க எங்க இருக்காங்களோ அங்க போய் நீங்க வந்து இருந்தா நீங்க கஷ்டப்பட்டு அடக்கக்கூடிய புலனடக்கங்கள் இயல்பாகவே உங்களுக்கு என்ன செய்யும், வாய்க்கும், அந்த கரண சுத்தி நிகழும் அப்படின்னு பெருமான் வசனத்துல சொல்றார். ஆக சார்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லார் இணக்கமும் நின் பூசை நேசமும் ஞானமுமே அல்லாது வேறு நிலையும் உளதோ அகமும் பொருளும் அப்படின்னு பட்டினத்தார் பாடல் நமக்கு. ஆக ஒரு நிலைன்னு சொன்னா உயர்ந்த கூட்டத்தை தவிர சத்சங்கத்தை தவிர வேற ஒரு நிலை இல்லை. தங்கமே அணையர் அப்படின்னு பெருமான் சொல்றார். தம்மை உணர்ந்து அருளமுதம் சேர்க்கக்கூடிய அடியா நம்ம மகாதேவ மாலையில நமக்கு குறிப்பிடுறார். அப்போ அதனுடைய உண்மை என்னன்னா பரிசுத்தத்தையும் தூய்மையையும் வாய்மையையும் தவிர நாம பெறக்கூடிய நிலை வேற ஒண்ணுமே இல்லை. தூய்மையும் வாய்மையும் தந்து நின் திருவடிக்கு ஆளாக்குவாய்ன்னு சொல்றார். இதுல எங்க இங்க ஒரு தந்திரமும் இல்லை. 6 திருமுறை இருக்கு, நீங்க உட்கார்ந்து வீட்டுல உட்கார்ந்து படிச்சுக்கலாம். இது இன்னொருத்தர் சொல்லிதான் ஒருத்தர் விளங்க வேண்டிய அவசியமும் இல்லை. எங்க ஒரு சிக்கல்னா சோம்பல் காரணமாக நாம யாரும் அதை ஐயன் திரிவுரை என்ன செய்யல, படிக்கல.
என்ன நீங்களும் படிச்சேன்னா இது நம்ம இன்னொருத்தட்ட ஏமாற மாட்டோம்.
திரு அருட்பா கருத்து. எல்லா அண்டங்களையும் எல்லா உலகங்களையும் எல்லா உயிர்களையும் எல்லா பொருட்களையும் மற்ற எல்லாவற்றையும் தோற்றுவித்தும் விளக்கம் செய்வித்தும் துரிசு நீக்குவித்தும் பக்குவம் வருவித்தும் பலன் தருவித்தும் எங்கும் பூரணமாய் விளங்குகின்ற ஓர் உண்மை கடவுள் உண்டென்றும் அக்கடவுளை உண்மை அன்பால் கருத்தில் கருதி வழிபாடு செய்யின் அக்கடவுள் திருவருள் நமது கருத்தின் கண் வெளிப்பட்டு விளங்கும் என்றும் அத்திருவருள் விளக்கத்தால் மரணம், பிணி, மூப்பு, பயம், துன்பம் முதலிய அவத்தைகள் எல்லாவற்றையும் தவித்து எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் தடைப்படாத பேரின்ப சித்தி பெருவாழ்வை அடைதல் கைகூடும் என்று நம் திருவருட்பிரகாச வள்ளலார் திருவருட்பா விண்ணப்பத்தில் குறிப்பிட்டு அருளியுள்ளார். எனவே நாம் ஒழுக்கத்துக்கு வராமல் எவ்வளவு தாழ்ந்த தரத்தில் இருந்தாலும் பரவாயில்லை. இன்று முதல் நாம் அனைவரும் ஒழுக்கத்தில் உயிர் இரக்கத்திலும் உண்மையாக பழகி வந்தோமானால் இறைவன் திருவருளால் எல்லா நன்மைகளும் பெற்று இறைவனின் பேரின்ப பெருநிலையும் அடைந்திடலாம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்று நினைந்து எல்லோரும் வாழ்க இசைந்து. தயவு. திருச்சிற்றம்பலம்.